Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் நம்ம பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியானது, ஆரோக்கியமானது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமானது badham milk ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது வந்து பால்லையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அதே போல் கூல் கூலிங் பாதாம் ட்ரிங்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு முப்பது பாதாம் எடுத்துருக்கிறேன். அதே போல் இதை வந்து நம்ம வந்து தோல் உரிக்கணும். நம்ம வந்து கா நல்லா ட்ரை ஆகுறதுல தோல் உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால கேஸ் ஆன் பண்ணி ஒரு கப் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு அது கொஞ்சம் நல்லா சூடு ஆகுனதும் இந்த பாதாமை போட்டு ஒரு அஞ் ரெண்டு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டாலே போதும். இது கொஞ்சம் ஆறட்டும். இனி மீதி உள்ள நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து பத்து பிஸ்தா, மூணு ஏலக்காய், பத்து முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு சீனி எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி தேவை. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்த கால் கப் அளவு ஜீனியை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் வந்து ஜீனி வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விதையை தான் நம்ம வந்து ஏலக்காயில் பிச்சு இதோட சேர்க்க போகிறோம். அதாவது பா பாதாம் மில்க் ஷேக் பவுடர்னாலே அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அதுக்கு வந்து குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம பாதாம் வந்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து தோல் இப்போ எடுத்துக்க பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு இப்போ வந்து பாதாம் வந்து தனியாக வருதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ நமக்கு வந்து நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம கை எடுத்து நம்ம அதை பிக்கிற அளவுக்கு தான் நமக்கு இப்போ சூடு இருக்குது. பாருங்கள், லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கிறதுக்குள்ளே நமக்கு பாதாம் மட்டும் தனியாக அந்த விதை மட்டும் நமக்கு வந்துடுச்சு. தோல் வந்து தனியாக போயிடுச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக நமக்கு வருதுன்னு. இதே போல் எல்லா பாதாமையும் வந்து தோலை நீக்கி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பாதாமும் நம்ம வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இனி பார்த்திங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. நம்ம வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்க பாதாம் எல்லாத்தையுமே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிறதுக்கும் வறுப்பட்டு வர்றதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக உங்களுக்கு நல்ல ஒயிட் கலர்லேயும் வித்தியாசமாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு பிஸ்தாவையும் முந்திரி பருப்பையும் இதோடு சேர்த்து சேர்த்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்கலாம், ரெண்டையும் ஏன் ஒன்றா சேர்த்து மூணையுமே ஒன்றா சேர்த்து வறுக்கக்கூடாதா நீங்கள் அப்படி கேட்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாதாம் தான் நம்ம வந்து மிக்சியில் வந்து லைட்டாக சுற்றி விட்டு எடுப்போம். அதனால தான் தனித்தனியாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்பவே குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பல்ஸு விட்டு நம்ம வந்து ஜீனியை அடித்து எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு நம்ம வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கிற வறுத்த பாதாமையும் நம்ம இதோட சேர்த்து ரொம்ப அடிச்சிடாதீங்க. அடிச்சிங்கன்னா ஆயில் கண்டென்ட் எல்லாம் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிரும். இதேமாரி கொர கொரப்பாக ஒரு சுற்று லைட்டாக லைட்டாக பல்ஸ் விட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா பாதாமையும் நம்ம அடித்து எடுத்தாச்சு. அதே போல் பிஸ்தாவையும் முந்திரி பருப்பையும் லைட்டாக ரெண்டு சுற்று விட்டு எடுத்தாலே போதும். அது லைட்டாக கொர கொரன்னு இருந்தாலே நம்ம வந்து காஃபி குடிக்கும்போது சரி கூல் ட்ரிங்காகவும் குடிக்கும்போது ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா மஞ்சள் பொடி சேர்த்தனால லைட்டாக நமக்கு ஒரு எல்லோ கலர் வந்திருக்குது.
அருமையான ஹெல்த்தியான badham வந்து ட்ரிங்க்ஸுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பவுட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வாங்க இப்போ வந்து ஒரு badham காஃபி எப்படி குடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு பால் எடுத்து, இது ஏற்கனவே நல்லா கொதித்த பால் தான், லைட்டாக சூடாகினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நமக்கு வந்து நல்லா சூடாகி வந்துடுச்சு. இதில் வந்து கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம வந்து பவுட்ரு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் வந்து இனிப்பு வேணும்னா நீங்கள் வந்து என்ன ஜீனி சேர்த்துக்கோங்க. இல்லை சிலவங்க வந்து மீடியமாக இனிப்பு சேர்த்துப்பாங்க, அவங்களுக்குனா நான் போட்ட இனிப்பு அளவு கரெக்டாக இருக்கும். வாங்க இப்போ வந்து சர்வ் பண்ணிக்கலாம். சாயங்கால நேரத்தில் இதே போல் ஒரு கப் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். நட்ஸு சாப்பிடாத பசங்களுக்கு இதே போல் நம்ம வந்து எல்லாம் பவுட்ரு ஆக்கி ஏலக்காய் சேர்த்தனா அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இதே போல் பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிடுவாங்க. காஃபியாகவும் குடிக்கலாம், கூல்ட்ரிங்காகவும் நம்ம வந்து குடிச்சிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.